Hi friends, Bigg Boss season நைனோட இன்றைக்கான ப்ரமோ த்ரீ வந்து வந்துருச்சு. ப்ரமோ டூவில் என்ன பார்த்தீங்கன்னா, ரம்யா கமருதீன் அவங்களோட அந்த சண்டை ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. சும்மா சண்டை போடுற மாதிரி இருப்பாங்க, ஆனால் சண்டையே போட மாட்டாங்க. எபிசோடை பார்த்தா அது வந்து ரியலான ஒரு சண்டையாகவே இருக்காது. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா பாரு கலையரசனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, தி திவாகர் வந்து நடிக்கிறாரு, ரொம்ப ஆக்ட் பண்ணுறாரு. இப்போ திவாகரை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஜூம் பண்ணி காட்டுவாங்க. திவாகரும் கனியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு சொல்கிறாங்க, ரெண்டு பக்கமுமே அவர் வந்து பேசிக்கிறாரு, திவாகரை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சபரி சரியில்லை, சபரி வந்து நடிக்கிறாரு, ஆக்ட் பண்ணுறாரு, வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு பிரவீன் ராஜ் சரியில்லை, அவரும் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே நடிக்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். பார்த்தீங்கன்னா சபரி சரியில்லைன்னு சொல்கிறாங்க பாரு. பட் சபரியோட தான் ஓவராக வலிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி லவ் கண்டென்ட் பண்ண போகிற மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க என்னத்தோட சபரியோட பேசணும், உங்களோட ரியல் பேச காட்டுங்க. அவர் நடிக்கிறாருன்னா நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒதுங்கி இருக்கணும். அதை விட்டுட்டு அவரோட நல்லா பேசிக்கிட்டு இந்த பக்கம் வந்து கலைக்கிட்ட வந்து நீங்கள் வந்து பின்னாடி பேசுகிறீங்க. இந்த ஒரு இதை வந்து பாரு வந்து மாற்றிக்கிறது அவங்களுக்கு ஒரு நல்ல கேமாக இருக்கும். கலையும் அப்படி தான், அவர் கொஞ்சம் கூட பேசுகிறதே இல்லை, வாய்ஸ் அவுட் பண்ணுறதே இல்லை. ஆனால் இவங்க இவங்க கலையரசன் அப்புறம் அப்சரா அவங்களெல்லாம் விட்டுட்டு ஆதிரை அரோரா இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஜெயிலில் போட்டுட்டாங்க. என்னை பொறுத்தளவில் இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே அப்சரா கலை இவங்க ரெண்டு பேரும் தான் வாய்ஸ் அவுட் பண்ணலை, முகம் தெரியவே இல்லை. அப்புறம் வியானா, இந்த மூணு பேருமே வந்து முகத்தை காட்டுறதே இல்லை. இவங்களெல்லாம் விட்டுட்டு என்னத்துக்கு அவங்கள ஜெயிலில் போட்டாங்கன்னு தெரியல. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.